Rajini ஒரு கட்டத்தில் முடங்கிட்டாரு. தன் எழுத்தால் அவருக்கு மெகா ஹிட் வெற்றியை கொடுத்த கண்ணதாசன் எந்த படம் எதற்காக அப்படின்னு தெரிஞ்சுக்க வீடியோவை முழுமையாக பாருங்கள். உங்களுக்கு கவிஞர் கண்ணதாசன் மற்றும் ரஜினிகாந்த் அவர்களை பிடிக்கும்னா வீடியோவை லைக் பண்ணிவிட்டு நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். தமிழ் சினிமாவை பொறுத்தவரை கடந்த 49 ஆண்டுகளாக மிகச்சிறந்த நடிகராக மட்டும் இல்லாமல் டாப் நடிகராக வலம் வந்து கொண்டிருக்கும் ஒருவர் தான் சூப்பர் ஸ்டார் ரஜினிகாந்த். தமிழில் கடந்த 1975ஆம் ஆண்டு வெளியான அபூர்வ ராகங்கள் என்கிற திரைப்படத்தின் மூலம் தன்னுடைய குருநாதர் பாலச்சந்திரரால் அறிமுகம் செய்யப்பட்ட நடிகர் தான் ரஜினிகாந்த். 1976ஆம் ஆண்டு அவருடைய நடிப்பில் 4 திரைப்படங்கள் வெளியாச்சு. ஆனால் 1977வது ஆண்டு, அதாவது அவர் திரைத்துறைக்கு வந்த இரண்டாவது ஆண்டில் மட்டும் தமிழ், தெலுங்கு, கன்னடம் ஆகிய மொழிகளில் 13 திரைப்படங்கள் வெளியானது குறிப்பிடத்தக்கது. சூப்பர் ஸ்டார் ரஜினிகாந்த் திரையுலகில் அறிமுகமான 5 ஆண்டுகளில் 40க்கும் மேற்பட்ட படங்களில் நடித்து உச்ச நடிகராக மாறினார். 1979, அதாவது ரஜினிகாந்த் தமிழ், தெலுங்கு மற்றும் கன்னடம் ஆகிய 3 மொழிகளிலும் முன்னணி நடிகராக வலம் வந்து கொண்டிருந்த காலம் அது. ஒரு நாளைக்கு 5 முதல் 10 திரைப்படங்களின் ஷூட்டிங்கில் கலந்து கொண்ட பிஸியான நடிகராக வலம் வந்த அவருக்கு மன ரீதியாக பிரச்சனைகள் இருப்பதாக பெரும் பரபரப்பு தரும் செய்திகள் வெளியானது. அதற்காக அவர் மருத்துவமனையில் சிகிச்சை பெற்று வருவதாகவும் கூறப்பட்டது. தொடர்ச்சியாக அவருடைய நடிப்புல வெளியான தர்ம யுத்தம், தாய் இல்லாமல் நான் இல்லை, நான் வாழ வைப்பேன் மற்றும் சில தெலுங்கு திரைப்படங்கள் பெரிய அளவில் ஹிட் ஆகல. இந்த சூழல்ல தொடர்ச்சியாக ரஜினிகாந்தை வைத்து திரைப்படங்களை எடுக்க இயக்குநர்களும் தயாரிப்பாளர்களும் தயங்கி வந்ததாகவும் சில தகவல்கள் அப்பொழுது வெளியானது. இந்த சூழல்ல தான் 1980வது ஆண்டு பிரபல இயக்குனர் கிருஷ்ணமூர்த்தி இயக்கத்தில் ஒரு திரைப்படத்தில் நடிக்க சூப்பர் ஸ்டார் ரஜினிகாந்த் ஒப்பந்தமானார். உண்மையில் பல இயக்குநர்கள் அவரை வைத்து திரைப்படம் எடுக்க தயங்கிய காலகட்டத்தில் அவரை வைத்து அந்த திரைப்படத்தை தைரியமாக தயாரிக்க முன்வந்தது பழம்பெரும் நடிகர் மற்றும் இயக்குனர் பாலாஜியின் மகன் சுரேஷ் பாலாஜி தான். இருப்பினும் தவறுதலாக இந்த திரைப்படத்தில் ரஜினியை போட்டுவிட்டோமோ என்கிற மனக்கலக்கம் அவருக்கும் இருந்ததாக சொல்லப்படுது. ஆனால் அதை பற்றியெல்லாம் கவலைப்பட வேண்டாம், இது ரஜினிக்கு மீண்டும் ஒரு கம்பேக் திரைப்படமாக மாறும் என்று உறுதியளித்து அந்த திரைப்படத்திற்கான பாடல்களை எழுதியிருக்கிறார் கண்ணதாசன். சூப்பர் ஸ்டார் ரஜினிகாந்திற்கு 1980ஆம் ஆண்டு வெளியான அந்த படம் தான் பில்லா. இந்த திரைப்படத்தில் கண்ணதாசன் ரஜினிக்காக எழுதிய முதல் பாட்டிலேயே நாட்டுக்குள்ளே எனக்கொரு ஊருண்டு, ஊருக்குள்ளே எனக்கொரு பேரும் உண்டு, என்னை பற்றி 1000 பேர் என்னென்ன சொன்னாங்க, இப்போ என்ன சொல்வாங்க என்று அவர்கள் அனைவருக்கும் பதிலடி கொடுக்கும் வண்ணம் வரிகளை அந்த திரைப்படத்தில் எழுதி ரஜினியுடைய பிம்பத்தை மீண்டும் தூக்கி பிடித்தவர் கண்ணதாசன். பில்லா திரைப்படம் வெளியானது, மெகா ஹிட் ஆனது. ரஜினி மீண்டும் மெகா ஹிட் நடிகராக தமிழ் திரையுலகில் இந்த 49 ஆண்டுகளாக வலம் வந்து கொண்டிருக்கிறார் என்றால் அது சற்றும் மிகையல்ல. உங்களுக்கு சூப்பர் ஸ்டார் ரஜினிகாந்த் அவர்கள் நடித்த எந்த திரைப்படம் பிடிக்கும் அப்படின்றத கமெண்ட் பண்ணுங்கள். உங்களுக்கு சூப்பர் ஸ்டார் ரஜினிகாந்தை பிடிக்கும்னா வீடியோவை லைக் பண்ணிவிட்டு நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அடுத்து ஒரு இன்ட்ரெஸ்டிங்கான வீடியோவில் பார்க்கலாம். Bye bye.